Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டிய ரோசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏய், நாயை தூக்கி வெளியே வச்சுக்கப்பா.
வீரர்களை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்படி போட்டு விடுங்கப்பா.
உங்களது கரகோசை
நாய் நாய் வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. மாடு போட்டு விடுங்கப்பா.
கடைசி நேரம் ஓரமல்ல.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியவரது ரோசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜே நண்பர்கள் மிக துடிப்புடன் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா.
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டார்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் வளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரன் அந்த வரலாறு படைக்க போவது ஒன்பது நண்பர்களா?
நாளை வரலாறு ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
தம்பி நம்பர் இரண்டு, நம்பர் இரண்டு வாங்க. தம்பி நம்பர் இரண்டு வாங்க. இரண்டு இரண்டு யார் தம்பி? இரண்டாவது வர்ணனையாளர்களை பாராட்டி ஆயங்குடி திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி ஆயங்குடி திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உதய நாச்சியம்மன் துணையோடு மேலும் வர்ணனையாளரை பாராட்டி குருப்புளி மண்ணின் மைந்தர் திரு ரிசாந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பெறுவதற்கு காலையும்
மண்ணின் மைந்தர் ரிசாந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆயங்குடி வள்ளி திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக இருநூத்தி முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை குடும்பத்தார்களுக்கு விழாக்களின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும்
கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டிய ரோசா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. சாத்தரசப்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
பலவிழி ஓட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மேலும் வர்ணனையாளரை பாராட்டி வடக்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி பாண்டியம்மாள் கண்ணன் அவர்கள் சார்பாகவும் வடக்கலூர் ஊராட்சி கழக செயலாளர் பவளக்கண்ணி ஜி கே காளிமுத்து அவர்கள் சார்பாகவும் பவளக்கண்ணி எம் எம் கார்த்திக் அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளரை பாராட்டி.
வீரர்களை ஊக்கம் மருந்து
அப்ப முன்னாடி உட்காருங்க, கீழே உட்காருங்க, ஒட்டி வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க, இல்லைன்னா உட்காருங்க கீழே. ஸ்டேஜுக்கு முன்னாடி பறக்காதீங்க, மாட்டை பறக்காதீங்க.
சீக்கிரங்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களை சிறப்பான வீரர்கள் ஒன்பது கல்லூரி மாணவர்களா
ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கடைசி அஞ்சு நிமிஷம் கால் முட்டிக்கலாம். கலந்து விளையாண்டீங்கன்னா கண்டுபிடிச்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டி அவரது ரோசா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம்தான் கள்ளர் நகருக்கு அருகாமையில் உள்ள சாத்தரசன்பட்டி கூத்தாகி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையில் சிறந்த காலை
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் காளையா
பலவிழி ஓட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொடுத்தேறி வந்த காளையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர வந்து ஏங்க
நரம்பில்லா ஆட்டமே மன நிறைந்து போற்றோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தெற்கை நண்பர்கள் சார்பாக குருப்புளி வட மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ராமநாதபுரம் மாவட்டமே திரும்பி பார்க்கும் வகையிலே தெற்கே இணைந்த நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி மண்ணின் மைந்தர் திரு சேனாதிபதி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சேனாதிபதி மண்ணின் மைந்தர் சேனாதிபதி, உனக்கு பேர் வச்சது யாரா தம்பி? சரியான பேரா சேனாதிபதி. அப்படியே அப்பா. இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக செல்லுகை சீமை வேலு நாச்சியார் ஏற்றுபவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு குருப்புளி மண்ணின் மைந்தர் திரு சேனாதிபதி சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி மண்ணின் மைந்தர் திரு ரிசாந்த் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
யாராவது கூட்டி போக கூட்டி கொண்டு வெளியே விடுங்க. யாராவது தம்பி விழா கமிட்டி போகிறதுக்கு கூட்டி கொண்டு வெளியே விடுங்க. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியபுரத்து ரோசா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சாத்தரசன்பட்டி கூத்தாய் அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடி.
கை தட்டுங்க.
இல்ல இல்ல அப்போ அங்க ஒண்ணு இல்ல, அங்க யாரும் போகாதீங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம்
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட, சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு அழகு பாண்டியவரது ரோசா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பால் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நாங்களும் சலித்தவர் நல்ல சிவகங்கை மாவட்டம் சாத்தரசம்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு எஸ்பி வி விஜே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க குருப்புளிதான் எங்க ஊரு.
வர்ணனையாளர்களை பாராட்டி வடக்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர், வடக்கலூர் ஊராட்சி கழக செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டியடைகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மருது பாண்டியர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தனி வரலாறு, அந்த வரலாறு படைப்பதற்காக இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆதியூர் வடக்கூர் மகா தரிசன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக செலுகை மணி வேளாண் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தம்பி மண்ணள்ளி வீசக்கூடாது. தம்பி சாத்தரசன் பட்டி மண்ணள்ளி மேல போடக்கூடாது, மாட்டு மேல போடக்கூடாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். பாருங்க. சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடநாடு திருவிழாவிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர் நல்ல சாத்தரசம்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வண்ட வாசிக்கு பெருமை சேர்த்திடமா,
சாத்தரசம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வர்ணனையாளர்களை பாராட்டி பவளக்கண்ணி வண்டி மைந்தர் எம் எம் கார்த்திக் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி பவளக்கண்ணி வண்டி மைந்தர் வேங்கை எம் எம் கார்த்திக் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடக்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டியம்மாள் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வடக்கலூர் ஊராட்சி கழக செயலாளர் பவளக்கண்ணி ஜி கே காளிமுத்து அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி திரு முருகன் மகன் அனந்தப்பன் குரு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி முருகன் மகன் அனந்தப்பன் குரு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆகமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்
காலையில் சிறந்த காலை காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்கள் பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக வர்ணனையாளர்களை பாராட்டி தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக இரண்டு வெள்ளி நாணயங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வர்ணனையாளர்களை பாராட்டி தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக வெள்ளி நாணயங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி வரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா. லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தீர்த்தாங்குன்ற மண்ணின் மைந்தர் பி எம் ஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு பழனி அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ, இந்த வடத்தில் இருக்கேன்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கு எஸ் எம் சாமி டிராவல்ஸ் உரிமையாளர் மண்ணின் மைந்தர் குருப்புளி எஸ் எம் சாமி டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று வார்டுகளுக்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
புரியல.
குருப்புளி மண்ணின் மைந்தர் எஸ் எம் சாமி டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கட்டி எம் எம் கார்த்திக் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை கௌரவித்திருக்கிறார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே அண்ணே நாலாவது அண்ணே நாலாவது.
சரி, தூக்கி.